SmackDown ஆரம்பிச்சோடனே Cody Rhodes ரிங்குக்கு வரார். Cody Rhodes ரிங்குக்கு வந்து எட்மண்டனில் உள்ள ரசிகர்களே, நீங்க இங்க என்னத்தை பத்தி விவாதிக்க விரும்புகிறீர்கள்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் கோல் மைக்கேல் கோல் SmackDown வந்ததுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பேஷ் இன் பெர்லின்ல கெவின் ஓவன்ஸை தோக்க அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ இங்க யார் வேணாலும் இன்டர்ஃபியர் ஆகலாம். அதுக்கு முன்னாடி bloodline நீங்க வெளில வாங்க. solo sikoa தலைமையில் ஒட்டுமொத்த bloodline னும் அந்த இடத்துல வருது. solo sikoa, Jacob ஃபேட்டு, டாமாட்டாங்க, டாமாலாங்க இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமாக bloodline ஒட்டுமொத்தமே அந்த ரிங்குள்ள வருது. ரிங்குள்ள வந்த உடனே என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஹே கோடி, நீ பேசி முடிச்சிட்டுல, நான் உனக்கு ஒரு சவால் விடுறேன். என்னோட நீ மோதுறதுக்கு தயாரா? என்னோட மோதி உன்னோட டைட்டிலை நீ ரீட்டைன் பண்றதுக்கு தயாரா இருக்கியா? சம்மர் ஸ்லாம்லேயே உன்னை முடிச்சிருக்கணும் கோடி. வெற்றி என் கையில இருந்துச்சு, அந்த துளி தான் உன் கையில இருந்துச்சு. ஏன்னா ரோமன் ரிங்ஸ் மட்டும் வரலைன்னா சம்மர் ஸ்லாம்லேயே உன்னை முடிச்சிருப்பேன். நான் தான் இப்போ இங்கே சாம்பியனா இருந்திருப்பேன். அதனால எனக்கு ரீமேட்ச் வேணும் கோடி. அடுத்த வாரம் நடக்க போற SmackDown சீசன் பிரீமியர்ல கண்டிப்பா உன் கூட நான் ரீமேட்ச்ல மோத போறேன். ஆனா சோலோ, நீ இந்த போட்டிக்கு தகுதியானவனே கிடையாது. உன்னை விட தகுதியானவன் இந்த போட்டிக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜேக்கப் ஃபேக்டோ தான். அவன் தான் என் கூட மோதுறதுக்கு தகுதியானவன், அவன் தான் டைட்டில் மேட்சுக்கு தகுதியானவன். நீ தகுதியானவனே இல்லை. ஏ ஜேக்கப், நீ தாண்டா தகுதியானவன், நீ மேலே வாடா அப்படின்னு சொன்ன உடனே ஜேக்கப் ஃபேக்டோ கொஞ்சம் கொஞ்சமா மேலே வரார். இதை பார்த்து காண்டான solo sikoa, யாரை கேட்டா நீ மேலே வந்த, ஸ்டெப் டவுன், கீழே இறங்கு, கீழே இறங்கியே ஆகணும், நான் தான் ட்ரைபிள் சீஃப் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி solo sikoa கட்டளையிட்ட ஜேக்கப் ஃபேக்டோ கீழே இறங்கிட்டாரு. Cody Rhodes, நீ வந்து bloodline குள்ள வந்து குழப்பத்தை உண்டு பண்ணி நீ வந்து சாதனை பண்ண முயற்சி பண்ற, bloodline ஐ பிரிக்க முயற்சி பண்ற, அது நடக்காது. அடுத்த வாரம் நடக்கிற மேட்ச்ல நான் உன் கதையை முடிப்பேன். அடுத்ததாக அடுத்த கட்டமாக solo Sikoa and bloodline Cody ரோட்ஸை தாக்குறதுக்காக ரெடி ஆகுறாங்க. அந்த இடத்துல கோடி ரோட்ஸ்க்காக tie and street profit team வராங்க. வந்த உடனே அந்த இடத்துல வந்து ஒரு eight man tag team matches confirm பண்றாங்க டூ நைட் மெயின் ஈவெண்ட்டுங்கன்னு. அடுத்த வாரம் அந்த இடத்துல SmackDown மேனேஜர் உள்ற வந்து அடுத்த வாரம் Cody Rhodes வர்சஸ் solo sikoa இவங்க ரெண்டு பேருக்கும் SmackDown சீசன் பிரைமர்ல ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடக்க போகுதுன்னு சொல்லுவாரு.